வலிகாமம் வடக்கில் சித்திரவதை கூடமாக பயன்படுத்தப்பட்டுள்ளமைக்கான தடயங்கள் காணப்படுவதாக தான் கடந்த வாரம் தெரிவித்த வீட்டில் இன்று தடயங்கள் அகற்றப்பட்டுள்ளதாக வலிவடக்கு மீள்குடியேற்ற குழு தலைவர் எஸ்.சஜீவன் தெரிவிக்கின்றார்.
யாழ் வலிகாமம் வடக்கு மற்றும் வலிகாமம் கிழக்கு பகுதிகளில் படையினர் வசம் இருந்த எழுநூற்று ஒன்று தசம் ஐந்து ஏக்கர் காணி கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி விடுவிக்கப்பட்டது. இவ்வாறு விடுவிக்கப்பட்ட வலிகாமம் வடக்கு வீமன்காமம் பகுதியில் சித்திரவதை கூடமாக பாவிக்கப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படும் இரண்டு வீடுகளை அவதானிக்க முடிந்ததாக வலிவடக்கு மீள்குடியேற்ற குழு தலைவர் எஸ்.சஜீவன் கடந்த சனிக்கிழமை குறிப்பிட்டிருந்தார்.
இந்த பழைய வீமங்காமம் வடக்கு பகுதியில் மக்கள் குடியிருப்புகளை அடாத்தாக இராணுவத்தினர் பிடித்து வைத்திருந்ததன் பின்பு தற்பொழுது விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற ஒரு சில வீடுகளில் இராணுவத்தினர் சித்திரவதை முகாம்களாக பயன்படுத்துவது பயன்படுத்தியதற்கான ஆதாரங்கள் சில காணப்படுகிறது. இந்த எனக்கு பின்பகுதியில் இருக்கின்ற இந்த வீடு முற்றுமுழுதாக முள்ளு கம்பியால் அடிக்கப்பட்டு அதே நேரம் அந்த அதற்குள் இருக்கின்ற அந்த படங்கள், அதே போன்று சிங்களத்தில் எழுதப்பட்டிருக்கின்ற வசனங்கள் சித்திரவதைகள் நடைபெற்றதற்கான ஆதாரங்களாக இருக்கின்றது.
எனினும் இன்று அந்த வீட்டில் இருந்த தடயங்கள் அகற்றப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார்.
நேற்றைய தினம் அவர்கள் இராணுவத்தால் அதில் இருக்கின்ற அந்த முட்கம்பிகள் மற்றும் சிங்களத்தில் எழுதப்பட்டிருக்கின்ற வசனங்கள் அனைத்துமே அழிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று அந்த வீட்டினுள் காணப்பட்ட இராணுவ உடைகள் அனைத்தும் எடுத்து எரிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த ஓட்டை சுத்தி பின்னப்பட்டிருந்த இரு கம்பிகள் மற்றும் அந்த முள்ளு கம்பிகளும் அகற்றப்பட்டிருக்கின்றது. ஆகவே அது தொடர்பாக ஏக இராணுவத்தினர் தங்களுக்கு அந்த சித்திரவதை முகாம்கள் தொடர்பாக வைத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற இந்த நிலையில் அப்படி ஒரு சூழ்நிலை இல்லை இருந்தால் ஏன் இந்த இங்கு காணப்பட்ட அந்த தடய பொருட்களை அவர்கள் அகற்ற வேண்டிய தேவை ஏற்பட்டது? அதுவும் அந்த வீட்டை வந்து உரிமையாளர் இன்னும் பொறுப்பெடுக்காத சூழ்நிலையில், ஆகவே இதிலிருந்து எங்களுக்கு குறிப்பாக இந்த வலிகாமம் மக்களுக்கு ஒரு சந்தேகம் எழுகின்றது. இந்த பகுதி சித்திரவதை முகாமாகத்தான் பயன்படுத்தப்பட்டிருக்கின்ற சந்தேகம் வலுவாக எழுகின்ற ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது.
இன்று அப்பகுதியில் நமது கேமராவில் பதிவான காட்சிகளே இவை.